வணக்கம். பரந்தூர் விமான நிலைய திட்டத்தை மறு ஆய்வு செய்ய வேண்டும் என பூவுலகின் நண்பர்கள் தொடர்ந்து கோரிக்கையானது விடுத்து வருகின்றனர். சென்னைக்கான இரண்டாவது விமான நிலையம் பரந்தூரில் அமைக்கப்படும் என தமிழ்நாடு அரசு அதிகாரிகள் தெரிவித்திருந்தனர். அதற்கான பணிகள் தற்பொழுது நடைபெற்று வரக்கூடிய சூழ்நிலையில் அந்த திட்டத்தை மறு ஆய்வு செய்ய வேண்டும் என தொடர் கோரிக்கையை வந்து பார்த்தோமானால் பூவுலகின் நண்பர்கள் சார்பாக வைக்கப்பட்டிருந்தது. சில இரண்டு தினங்களுக்கு முன்பு பெய்த மழை, அதே போன்று இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களில் பரவலான மழை பெய்திருந்தது. இதில் ஏகனாபுரம் கிராமம் பார்த்தோமெனால் வயல்வெளிகளும் ஓடைகளும் நிறைந்த ஒரு கிராமம். வயலுக்கு செல்லக்கூடிய அந்த பாதைகள் மழை வெள்ளத்தால் நீரில் தற்பொழுது மூழ்கி இருக்கின்றன. தொண்ணூறு சதவீதம் வேளாண் நிலங்களை நீர்நிலைகளையும் கொண்ட ஏகனாபுரத்தில் புதிய விமான நிலைய திட்டங்களை தொடர வேண்டுமா என்ற கேள்விகளை தற்பொழுது பூவுலகின் நண்பர்கள் வைத்திருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் காலநிலை மாற்றத்தினால் தற்பொழுது முப்பது சதவீதத்திலிருந்து ஐம்பது சதவீதம் நீரானது தொடர்ந்து பெய்து வரக்கூடிய நிலையில் எதன் அடிப்படையில் இந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்கு தமிழக அரசு அதிகாரிகள் வந்து முடிவெடுத்தார்கள்? இந்த திட்டத்தினை உடனடியாக மறு ஆய்வு செய்ய வேண்டும். அந்த திட்டத்தினை வந்து பார்த்தோம்னால் அங்கு நிறைவேற்றினால் இது போன்று வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படும் என்பதனை அவர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார்கள். சென்னைக்கான இரண்டாவது விமான நிலையம் பரந்தூரில் அமைக்கப்படும் என தமிழ்நாடு அரசு ஏற்கனவே அறிவித்திருந்தது. இந்த பரம்பூர் விமான நிலையத்திற்காக நிலங்களை கையகப்படுத்தக்கூடிய பணிகளை தற்பொழுது தொடர்ந்து வருவாய்த்துறை அதிகாரிகள் மேற்கொண்டு வருகிறார்கள். கிரீன்ஃபீல்டு ஏர்போர்ட் என்ற கொள்கையின் கீழ் அறிவிக்கப்பட்டு அரசு இந்த திட்டத்தை அறிவித்த நாள் முதலாக இந்த திட்டத்தின் காரணமாக அந்த பாதிக்கப்பட்ட பதிமூன்று கிராமங்களை சேர்ந்த மக்களும் விமான நிலையத்திற்கு எதிர்ப்பு எதிர்ப்பு தெரிவித்து வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் தற்பொழுது பெய்திருக்கக்கூடிய இந்த மழையினால் ஏகனாபுரம் கிராமத்தில் இருக்கக்கூடிய அந்த வயல்வெளிகள் முழுவதும் நீரில் மூழ்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த திட்டத்தினை மீண்டும் மறுபரிசீலனை செய்ய வேண்டும். பரந்தூரில் அமைப்பதை தவிர்த்துவிட்டு வேறொரு இடத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் தற்பொழுது காலநிலை மாற்றத்தினால் வந்து சராசரியாக முப்பதிலிருந்து ஐம்பது சென்டிமீட்டர் சராசரியாக பெய்து வருகிறது. இது போன்ற ஒரு பெரும் மழையை எதிர்கொள்வதற்கான எந்த ஒரு திட்டமும் இல்லை. இது போன்ற திட்டங்களை இந்த வயல்வெளி உள்ளிட்ட அந்த விவசாய நிலங்களில் செயல்படுத்தக்கூடாது என்பதனை தற்பொழுது பூவுலக அமைப்பு வலியுறுத்தியிருக்கிறது.